இன்று மாலைக்குள் மீனவர்களை மீட்கவில்லை என்றால் பத்து படகுகளில் சென்று நாங்களே மீட்போம், மீனவர்கள் அறிவிப்பு. தமிழ்நாடு மீனவர் வாழ்வுரிமை இயக்கத்தின் நிறுவனர் பெரு ஏகாம்பரம் கடலூரில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது கடலூர் தைக்கால் தோணித்துறை கிராமத்தைச் சேர்ந்த ஆறு மீனவர்கள் நடுக்கடலில் தஞ்சமடைந்துள்ளனர். அவர்களை மீட்க அரசு நடவடிக்கை எதுவும் இதுவரை எடுக்கவில்லை. மீன்வளத்துறை அதிகாரிகள் அவர்களை அங்கு மூன்று நாட்கள் தங்க வேண்டும் என தொலைபேசி மூலம் கூறியுள்ளார். புயல் எச்சரிக்கை காரணமாக அனைத்து துறை அதிகாரிகளும் தயார் நிலையில் இருப்பதாக தெரிவிக்கின்றனர். ஆனால் கடலூரில் உள்ள தமிழக கடலோர காவல் குழுமம் மீனவர்களை மீட்க உரிய படகு இல்லை என தெரிவித்து இதுவரை மீனவர்களை மீட்க செல்லவில்லை. தமிழ்நாடு அரசும் இதுவரை ஆறு மீனவர்களை மீட்க நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை. இன்று மாலைக்குள் ஆறு மீனவர்களையும் மீட்க வேண்டும். இல்லையெனில் கடலூர் மாவட்ட மீனவர்களே பத்து படகில் சென்று ஆறு மீனவர்களையும் மீட்டு கொண்டு வருவோம். மீட்பு பணியில் மீனவர்கள் உயிரிழந்தாலும் அதை பற்றி நாங்கள் கவலைப்பட மாட்டோம் என தமிழ்நாடு மீனவர் வாழ்வுரிமை இயக்கத்தின் நிறுவனர் பெரு ஏகாம்பரம் தெரிவித்துள்ளார்.